இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் மரவள்ளி பயிரில் நோய் மேலாண்மை குறித்து சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூர் மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையம் பயிர் நோயியல் துறையின் உதவி பேராசிரியர் முனைவர் ஏ சங்கீதா அவர்கள் தரும் தகவல்கள்.
எனது பெயர் ஆ சங்கீதா. பயிர் நோயியல் துறையில் உதவி பேராசிரியராக இருக்கேன். மரவள்ளி கிழங்கு மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையம், ஏத்தாப்பூர். இப்போ பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து நம்மளுடைய தலைப்பு பார்த்தோம்னா மரவள்ளி கிழங்கில் ஏற்படும் நோய்கள், அதை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான். மரவள்ளி கிழங்கை பார்த்தோம் அப்படின்னா ஒரு இருபது முப்பதுக்கு மேற்பட்ட நோய்கள் வந்து தாக்குது. அதில் ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அஞ்சு ஆறு நோய்கள் தான். அதில் முதல்ல பார்க்கறது நச்சுயிரி நோய். நச்சுயிரி நோயினுடைய அறிகுறிகள் அப்படிங்கும் பொழுது இலைகள் வந்து பொதுவாகவே பச்சை கலரில் தான் இருக்கும். ஆனால் இந்த நச்சுயிரி நோய் தாக்கப்பட்ட இலைகள் பார்த்தீங்கன்னா வெளுத்து மஞ்சள் கலரில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலைகள் சிறுத்து ஒரு ஒழுங்கற்ற வடிவத்தில் தான் இருக்கும் இலைகள் பார்த்தோம்னா. அதுக்கப்புறம் நாளடைவில் அந்த இலைகள் வந்து பார்த்தா மஞ்சள் கலரில் மாறி இலை காம்பும் சுருங்கி சிறுத்து இலைகள் வந்து பொதுவாகவே எல்லாமே கீழே விழுந்துரும். இதான் இதனுடைய அறிகுறிகள். இப்போ இதை வந்து எப்படி கட்டுப்படுத்தலாம், எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு வந்து வயலை வந்து ரொம்ப நல்லா தான் தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப முக்கியம். வயல்னு பார்த்தோம்னா நல்ல வயலாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கோடை உழவு வந்து ரொம்ப முக்கியம். கோடை உழவு வந்து மேலே இருக்கிற மண் கீழே, கீழே இருக்கிற மண் மேலே வரும்பொழுது இயற்கையாகவே இந்த நச்சுயிரியுடைய முட்டைகள் மற்ற நூற்புழுக்கள்லாம் வெளியில் இருக்கும். அது வந்து வெ வெயிலில் படும் பொழுது இறந்துடும். அதுக்கு கோடை உழவு. அதே மாதிரி வந்துட்டு உழவு உழும் பொழுது ஆழமாக உழணும். அகலமாக உழறதை விட ஆழமாக உழணும். உழும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பூச்சி நோயுடைய முட்டைகள்லாம் வந்துட்டு இருக்காது, இயற்கையாகவே இறந்து போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இதனுடைய கரணையே, இதனுடைய வந்துட்டு விதை கரணையை தேர்ந்தெடுக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். நோய் எதிர்ப்பு திறன் கொண்ட ரகங்களை வந்து நம்ம வந்து பொதுவாக தேர்ந்தெடுக்கணும். என்ன ரகங்கள் பார்த்தோன்னா நம்ம உள்ளூர் ரகங்களை வந்து தேர்ந்தெடுக்க கூடாது கூடாது. ஹச்சி இரநூத்தி அறுபத்தாறு, அதுக்கப்புறம் வந்துட்டு பர்மா, இந்த மாதிரி ரகங்களெல்லாம் தேர்ந்தெடுக்காம ஓரளவு நோய் எதிர்ப்பு திறன் கொண்ட ரகங்கள், அதாவது ஸ்ரீ சாகியா, ஸ்ரீ விசாகம், கோ ரெண்டு, கோ ஏழு, இந்த மாதிரி ரகங்களை வந்து தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுக்கப்பட்ட கருணைகளை வந்துட்டு நேர்த்தி செய்யணும். இதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து முதல்ல என்ன சொல்லியிருக்கேன், நச்சுயிரியால் தோன்றக்கூடிய நோய்கள். இது வந்து வெள்ளை ஈக்கள் மூலம்தான் முதல்ல பருவது. ஸோ வெள்ளை ஈர்க்க ஈக்களை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டைமீத்தோயேட் ஐ இல்லை அப்படின்னா மீத்தைல் டெமட்டான் ரெண்டு மில்லி ஒரு லிட்டர் தண்ணிக்கு இந்த மாதிரி கரணையை வந்து விதை நேர்த்தி செய்யணும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நல்ல இடைவெளி இருக்கணும். ஏன்னா வெள்ளை ஈ பொதுவாக மேலே இருக்காது, கீழே தான் இருக்கும். செடியில் பார்த்தோம்னா கீழே தான் இருக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கார்பன் டைசிம் ஆர் ப்ளூ காப்பர் ஒரு ரெண்டு கிராம் ஒரு லிட்டர் தண்ணியில் கரைச்சி செடியை சுற்றி ஊற்றுனீங்க அப்படின்னா நோய் வரலன்னு சொல்ல முடியாது, வருமுன் காப்போம், வர்றதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இதுதான் நச்சுயிரி நோயுடைய கட்டுப்படுத்தும் முறைகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கருணை அழுகல் நோய். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கருணைகள்லாம் என்ன ஆகும் அப்படின்னா நல்லா பழுப்பு நிறத்தில் கலர் மாறி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கிழங்கெல்லாம் வந்து வெடிச்சிரும். கிழங்கு வெடித்து அதுலேருந்து பிசின் மாதிரி வடியும். பிசின் மாதிரி வடிஞ்சு அது ஒரு துர்நாத்தம் வரும். இதுதான் அதனுடைய நோயினுடைய அறிகுறிகள். இதை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஃபேசடைல் அலுமினியம் ஆலியேட் ஒரு ரெண்டரை கிராம் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு கரைச்சி ஒரு பதினஞ்சு டு இருபது நாளில் மூணு தடவை ஸ்ப்ரே பண்ணும் பொழுது இதை வந்துட்டு குறைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இலைப்புள்ளி நோய். இலைப்புள்ளி நோய் வந்துட்டு செர்கோஸ்போரா அப்படிங்கிற ஒரு இலைப்புள்ளி நோய் வருது. இந்த இலைப்புள்ளியில் பார்க்கும் பொழுது இலையில வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்டாக ஒரு ஒழுங்கற்ற வடிவம் உள்ள இலைப்புள்ளி. மேலே பார்த்தோம் அப்படின்னா நடுவில் பார்த்தோம்னா சாம்பல் நிற திட்டுக்கள், அதை சுற்றி பார்டர் வச்ச மாதிரி பழுப்பு நிற வளையம் இருக்கும். அதான் அதனுடைய அறிகுறிகள். இப்போ இதை எப்படி, இது வந்து காற்றின் மூலம் தான் பரவக்கூடிய நோய்கள்னு சொல்லலாம். இதை எப்படி கட்டுப்படுத்துறது, தடுக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திரம் ஆர் மேங்கோசெப் ஒரு கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு. இது வந்து என்னன்னா நோய் தென்பட்டவுடன் ஒரு ரெண்டு மூணு தடவை பத்து டு பதினஞ்சு நாள் இடைவெளியில ஒரு மூணு தடவை வந்துட்டு நம்ம தெளிக்கும் பொழுது நோயுடைய தீவிரத்தை வந்து குறைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நுனி கருகல் நோய். இந்த நுனி கருகல் நோய் பார்க்கும் பொழுது இலையில மேலேருந்து கீழ் நோக்கி தான் கருகிக்கிட்டு இருக்கோம். அதான் இதனுடைய அறிகுறிகள். கீழேருந்து மேலே வந்து கருகாது, இலையோ காம்போ இலை தண்டோ மேலேருந்து கீழ் நோக்கி கருகிட்டு இருக்கோம். நாளடைவில் பார்த்தோம்னா எல்லா செடியில இருக்கிற எல்லா இலைகளையுமே கருகி கீழே விழுந்துரும். செடி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மெதுவாக நாளடைவில் வந்துட்டு இறந்து போயிடும். இதை எப்படி தடுக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது இதுக்கு வந்து விதை நேர்த்தி செய்யறது, அதாவது அதனுடைய கருணையை வந்துட்டு நேர்த்தி செய்யறது, அதை தான் சொல்லியாச்சு. ஒன்று வந்துட்டு வேதியியல் முறையில், இன்னொன்று வந்துட்டு உயிரியல் முறையில் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மெட்டலாக்சில் ஆர் திரம் ஒரு கிராம் ஒரு லிட்டருக்கு பத்து டு பதினஞ்சு நாள் இடைவெளியில் வந்துட்டு நம்ம மூணு தடவை தெளித்தோம் அப்படின்னா இதனுடைய தீவிரத்தை வந்து குறைக்கலாம். மஞ்சள் ஒட்டுண்ணி அட்டையை வந்து அங்கங்கே வைக்கிறது. ஒரு ஹெக்டருக்கு பன்னெண்டு மஞ்சள் ஒட்டுண்ணி அட்டைகளை வச்சோம்னா இந்த மாதிரி பூச்சியோடைய தாக்குதல் வந்து, ஏன்னா இது பூச்சின் மூலம் பரவக்கூடிய நோய்கள் தான். இங்கே வந்து ஃபஞ்சிசைட்ஸோ வேற எதுவுமே நம்ம ஸ்ப்ரே பண்ண வேண்டாம். பூச்சியை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறதான். இந்த வெள்ளை பூச்சி வந்து செடியில மேலெல்லாம் இருக்காது, கீழே தான் இருக்கும். அதனால கீழே carbendazim zero point one percent carbon டாசிமை செடியை சுற்றியே ஊத்துறது. ஒரு மூணு நாலு தடவை நோய் நோயுடைய அறிகுறிகள் தென்பட்டவுடன் ஒரு ரெண்டு மூணு தடவை வந்துட்டு ஊற்றணும். ரகங்களை தேர்ந்தெடுக்கிறது, இடைவெளி நல்லா கரெக்டான இடைவெளியை வந்து நம்ம வந்து விடணும். நல்ல வடிகால் வசதி முதல்ல இருக்கணும். தண்ணி கட்டிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா இந்த நோயோடைய அறிகுறிகள் வந்து ரொம்ப சிவியராக இருக்கும். அதனால் நல்ல வடிகால் வசதி உள்ள நிலத்தை வந்து தேர்ந்தெடுத்துக்கணும். இப்போ மரவள்ளி கிழங்குல வந்துட்டு முக்கியமாக இருக்கிற நோய்கள் மேலாண்மையெல்லாம் பற்றி சொன்னோம். பொதுவாகவே எல்லாருமே நம்ம வந்துட்டு இப்போ எல்லாம் என்ன பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இயற்கை வழி வேளாண்மை. இயற்கை வழி வேளாண்மை அதாவது இதெல்லாம் வந்து ஒரு சித்த மருத்துவம் மாதிரி தான். டக்குன்னு வந்துட்டு நம்ம வந்து மருத்துவர்கிட்ட போகிறோம், உடம்பு சரியில்லை, ஒரு ஊசியை போடுறோம், உடனே சரியாகுது. அதே வந்து சித்த வைத்தியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மெதுவாக தான் குறையும். பயிர் சுழற்சி முறையை போடுறது, பசுந்தாள் உரங்களை பயன்படுத்துறது, வேப்ப எண்ணெய், அப்புறம் வந்துட்டு மீன் ஆயில் சோப்பு, இந்த மாதிரி வந்து பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பசுந்தாள் உரங்களை பயன்படுத்தும் பொழுது இப்போ வந்துட்டு ந என்பிகே ஃபெர்டிலைசரோடைய யூசேஜ் வந்து குறைவு. இப்போ நம்ம என்ன நினைப்போம், நைட்ரஜனுடைய ஃபெர்டிலைசர் அதிகமாக போடும் பொழுது இலையோடைய சைஸு தான் நல்லா பச்சை கலரில் பெருசாக இருக்கும். ஆனால் நம்ம என்ன நினச்சிப்போம் அப்படின்னா நல்லா வந்து சத்தாக இருக்குது செடி, நல்லா பச்சை பசேர்னு இருக்குன்னு நினச்சிப்போம். ஆனால் நைட்ரஜனை வந்து நம்ம அதிகமாக போடும் பொழுது இலையோடைய சைஸ் வந்து பெருசாக ஆகலாம். ஆனால் அங்கே பூச்சி நோய் நமக்கே தெரியாமல் நல்லா உக்காந்துருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே மருந்தை வந்துட்டு ஒரே வயலில் போட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது அது வந்து பூச்சி நோய்க்கு வந்துட்டு ரெசிஸ்டன்ட் வந்துடும். நீங்கள் என்னதான் அடித்தாலும் அது வந்து தாங்கி வளரிக்கும், வளர்ந்துக்கும். அதனால் பூச்சி நோய் வந்துட்டு கட்டுப்படுத்தாது. அதுக்கு வந்துட்டு ரெசிஸ்டன்ட் வந்து பூச்சி நோயோடைய தாக்குதல் அதிகமாக தான் இருக்கும். பயிர் சுழற்சி முறை, பயிர் சுழற்சி முறை வந்துட்டு பின்பற்றணும். கோடை உழவு, நல்ல வடிகால் வசதி கொண்ட வயலை தேர்ந்தெடுக்கிறது, நல்ல ரகங்கள், நல்ல ரகங்களை தேர்ந்தெடுத்துட்டு ரெண்டு முறையாக வந்துட்டு நேர்த்தி செய்கிறோம். ஒன்று வந்துட்டு வேதியியல் முறையில், இன்னொன்று வந்துட்டு உயிரியல் முறையில். வேதியியல் முறையிலனா கெமிக்கல்ஸ் தான் போகிறோம். டக்குன்னு திரம் ஆர் கேப்டான் ஒரு கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு கலந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம வந்துட்டு கரணையை வந்து விதை நேர்த்தி செய்கிறது உயிரியல் முறையில் பண்ணிக்கிறோம். இதில் வந்துட்டு மரவள்ளி கிழங்குகளுடைய நோய்களுக்குன்னு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் வந்துச்சு அப்படின்னா என்னை வந்து தொலைபேசி மூலம் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் ஏ சங்கீதா அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் மூன்று என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.